வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிப்பு. பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் பங்கேற்றார் பிரதமர் narendramodi. திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி சிறப்பு பிரார்த்தனை. ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு குறித்து உயர்மட்ட ஆலோசனை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் அதிகாரிகள் பங்கேற்பு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இருநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் தாயகம் வருகை. தனி விமானம் மூலம் அமிர்தசரஸ் அழைத்து வரப்பட்டனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. மாலை மூன்று மணி நிலவரப்படி சுமார் ஐம்பத்து நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தகவல். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வைத்து கலவரத்தை தூண்ட சிலர் முயற்சி. மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்தில் போராட்டம் நடத்த முயன்றவர்கள் சட்டவிரோதமாக கைது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. அரசியல் செய்வதற்காகவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தை கையில் எடுத்துள்ளனர். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு விமர்சனம். சிறுபான்மையினர் வாக்குகளை கவரவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவிக்கு பாலியல் தொந்தரவு. போக்சோ சட்டத்தின் கீழ் மூன்று ஆசிரியர்கள் கைது. ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோமில் பள்ளியில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூடு. பலி எண்ணிக்கை பதினொன்றாக உயர்வு. சென்னை சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாகேத் மைனேனி ராம்குமார் ராமநாதன் இணை காலிறுதிக்கு முன்னேற்றம்.
விரிவான செய்திகள். தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. நண்பகல் மூன்று மணி நிலவரப்படி சுமார் நாற்பத்தாறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. எழுபது தொகுதிகளை கொண்ட தில்லி சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக இன்று தேர்தல் நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் மக்கள் ஆர்வத்துடன் திரண்டு வந்து வாக்குச்சாவடிகளில் வாக்களித்து வருகின்றனர். தேர்தலையொட்டி தில்லியில் இன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் சிறப்பு ரயில் சேவையை அறிவித்துள்ளதால் வாக்காளர்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் வாக்குச்சாவடிக்கு செல்ல வசதி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தில்லியில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது வாக்கை செலுத்தினார். இதேபோல் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரும் தில்லியில் தனது வாக்கை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்கு என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை மட்டுமல்லாது ஜனநாயகத்தின் பிராண வாயுவை போன்றது என்று கூறினார்.
प्रजातंत्र की ऑक्सीजन है। प्रजातंत्र का आधार मतदान है। मतदान सब अधिकारों की जननी है। इससे सर्वोपरि कोई अधिकार नहीं है। प्रजातंत्र का महत्व तब है जब हर व्यक्ति अपना मतदान विवेकपूर्ण तरीके से, स्वतंत्रता से और देश के लिए करे।
தில்லி ராஜ்நிவாஸ் மார்கில் உள்ள வாக்குச்சாவடியில் தில்லி ஆளுநர் வினய்குமார் சக்சேனா தனது மனைவியுடன் வந்து வாக்கு செலுத்தினார். இதேபோல் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் தனது வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார். தில்லி கால்காஜி தொகுதியில் போட்டியிடும் ஆம் ஆத்மி கட்சியின் தில்லி முதல்வர் ஆதிஷி வாக்குச்சாவடியில் தனது வாக்கை செலுத்தினார். தில்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தனது வாக்கை செலுத்தினார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி தனது வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார். தில்லியில் உள்ள லோதி எஸ்டேட்டில் உள்ள வாக்குச்சாவடியில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி தனது கணவர் ராபர்ட் வதேராவுடன் வந்து தனது வாக்கை செலுத்தினார். தில்லி மோத்திபாக் பகுதியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தனது வாக்கை செலுத்தினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று கலந்து கொண்டு புனித நீராடினார். திரிவேணி சங்கமத்தில் அவர் சிறப்பு பிரார்த்தனைகளிலும் ஈடுபட்டார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் narendramodi திரிவேணி சங்கமத்தில் இன்று புனித நீராடினார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி மகா கும்பமேளா நிகழ்ச்சி தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் இதில் பங்கேற்று புனித நீராடி வருகின்றனர். உலகின் மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் கலாச்சார சங்கமமான இந்த கும்பமேளாவில் உலக நாடுகளை சேர்ந்த யாத்ரீகர்களும் பங்கேற்று வருகின்றனர். இந்த நாற்பத்தி ஐந்து நாள் திருவிழா வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi இன்று பிரயாக்ராஜ் சென்றடைந்தார். காலை பதினோரு மணி அளவில் திரிவேணி சங்கமத்திற்கு வந்த பிரதமரை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றார். இருவரும் படகில் பயணித்தபடி திரிவேணி சங்கமத்தை கண்டு ரசித்தனர். இதன் பின்னர் பிரதமர் narendramodi புனித நீராடலை தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையிலும் பிரதமர் narendramodi பங்கேற்றார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு பிரயாக்ராஜில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு குறித்து உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் இன்று நடைபெற்றது. ஸ்ரீநகரில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சக உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ராணுவ அதிகாரிகளும் பங்கேற்றனர். அப்போது பேசிய அமைச்சர் அமித்ஷா, ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு பிரச்சினையில் சரியான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுத்து வருவதற்கு பாராட்டு தெரிவித்தார். எனினும் அதிகரித்து வரும் தீவிரவாத செயல்களை கட்டுப்படுத்தி மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்ட முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். எதிர்கால அச்சுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அமித்ஷா கேட்டுக்கொண்டார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இருநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் தனி விமானம் மூலம் இன்று தாயகம் வந்து சேர்ந்தனர். அமெரிக்க ராணுவ விமானம் மூலம் இவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். விசா உள்ளிட்ட அம்சங்களை முறையாக பின்பற்றாமல் அமெரிக்காவில் இவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியதாக புகார் எழுந்தது. இதையடுத்து புதிய அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அவர்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இருநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் இன்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்து சேர்ந்தனர். இதனிடையே தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், சட்டவிரோதமாக குடியேறிய விவகாரத்தை இந்தியா ஒருபோதும் ஆதரிக்கவில்லை என கூறினார். மேலும் இது குற்றச்செயல் என்றும் அவர் தெரிவித்தார்.
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வாய்ப்பு கிடைச்சோன்னே எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. ஏன்னா இதை நீக்கிட்டாங்க. எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் தான் அரசியல் வாழ்க்கை வேற டேர்ன் ஆயிடுச்சு. அவர் திருப்பி உள்ளே வந்து நம்மளை காலி பண்ண ஆரம்பித்தார். அம்மா அப்புறம் ராஜ்யசபா கொடுத்தாங்க, சேர்மன் கொடுத்தாங்க, மினிஸ்டர் கொடுக்க முடியல. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டால், இங்கே இருக்க தலைவர்களை தான் முத முன்னின்று செய்யணும். அவங்க பூரா தான் பதவியில் இருந்தால் போதும்னு நினச்சிட்டாங்க.
என்னுடைய முதல் பிஸ்னஸ், என் முதல் வீடு, என் பொண்ணோட படிப்பு, என் பொண்ணோட பிஸ்னஸ், இப்போ வாங்கியிருக்கிற கார் எல்லாமே டிஎம்பியால வந்தது. தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி.
செய்திகள் தொடர்கின்றன. திருப்பரங்குன்றம் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நடைபெற்று வரும் விறுவிறுப்பான வாக்குப்பதிவில் மாலை மூன்று மணி நிலவரப்படி சுமார் ஐம்பத்து நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் E V K S Elangovan காலமானதை தொடர்ந்து அத்தொகுதியில் இன்று இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக ஆகிய கட்சிகள் போட்டியிடாத சூழ்நிலையில் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே இருமுனை போட்டி ஏற்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு பேர் களத்தில் உள்ளனர். இந்நிலையில் காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய போது மக்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். வாக்குப்பதிவு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால், மக்கள் சிரமமின்றி வாக்களிக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் உள்ளன. நேற்றைய தினமே அனைத்து வாக்குப்பதிவு அலுவலர்கள், வாக்குப்பதிவு யந்திரங்கள் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு இன்றைய தினம் காலை ஐந்தே முக்கால் மணியிலிருந்து ஆரம்பித்து மாக் போல் பதிவு செய்து முடிக்கப்பட்டுள்ளது. ஏழு மணிக்கு அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த வாக்குப்பதிவு ஆரம்பிக்கப்பட்டு மாலை ஆறு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த இடைத்தேர்தலில் இந்த கா காலையில் ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை அனைத்து வாக்காளர்கள் பன்னிரண்டு வகையான அடையாள அட்டைகளுடன் வந்து வாக்குப்பதிவு செய்யலாம்.
ஈரோடு சிஎஸ்ஐ அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மொடக்குறிச்சி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி தனது வாக்கை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இடைத்தேர்தலை பொறுத்தவரை பொதுமக்களிடம் வரவேற்பு காணப்படவில்லை என்றும் மீண்டும் மீண்டும் தேர்தல் நடத்தாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
ரிப்பீட்டடாக எலெக்ஷன்ஸ் வரக்கூடாது. ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தேர்தல்ங்கிற முறை வந்து எல்லா எலெக்ஷனும் ஒரே டைமில் இருந்துச்சுன்னா தான் மக்களுக்கும் சௌகரியம், நாட்டுக்கும் பணம் மிச்சம். அது வந்து ஒரு அதை வந்து தான் நான் வழி நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதனால் இந்த ரிப்பீட்டடாக எலெக்ஷன் வரும்போது எல்லாருக்கும் சிரமம். யோசிச்சு பாருங்கள், மூணு தடவை ஒரு கிழக்கு தொகுதியில் எலெக்ஷன் நடந்துருச்சு. அந்த ஒவ்வொரு எலெக்ஷன் அப்போ எவ்வளவு man power and money power எவ்வளோ வேஸ்ட் ஆகுது. அதனால் வந்து ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தேர்தல் முறையை அமல்படுத்தணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.
ஈரோட்டில் இன்று கொசு வண்ண வீதியில் உள்ள வாக்குச்சாவடியில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் தனது வாக்கை செலுத்தினார். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரத்தில் போராட்டம் நடத்திய முயன்றவர்கள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்றம் மலைக்கோவில் விவகாரத்தில் ஏற்கனவே நீதிமன்றம் சரியான தீர்ப்பை வழங்கியிருப்பதாக கூறினார். தற்போது வேண்டுமென்றே சிலர் பிரச்சனையை எழுப்புவதாக விமர்சனம் செய்த அண்ணாமலை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தமிழக காவல்துறை வேடிக்கை பார்ப்பதாகவும் நீதிக்காக போராடியவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
சாதாரணமா பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்றாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும். அந்த காவல்துறையை பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல வீட்டுல நைட்டு ரெண்டு மணியிலிருந்து காவல்துறை அங்க போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க. நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு. ஏன்னா அந்தந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. தெருவுல வந்து எங்க ஆளுகளை பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காங்க. ஓ, போலீஸ் பத்து பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நேற்று முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு. ஏன்னா நீங்களே பெரிய ஆளாக்குறீங்க, மக்கள் நாயகர்களை அவங்களை கொண்டு வர்றீங்க.
தமிழகத்தின் போதைப்பொருள் தலைநகராக சென்னை மாறிவிட்டதாகவும் அண்ணாமலை விமர்சனம் செய்தார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வைத்துக் கொண்டு கலவரத்தை தூண்ட சிலர் முயற்சிப்பதாக மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து வரும் நிலையில் அந்த சகோதரத்துவத்தை சீர்குலைக்க சிலர் முயற்சிப்பதாக கூறினார். இதன் மூலம் கலவரத்தை ஏற்படுத்தி பயனடையலாம் என்றும் ஒரு சிலர் நினைப்பதாக ரகுபதி விமர்சனம் செய்தார்.
திருப்பரங்குன்ற விவ தமிழ்நாட்டிலே எப்போதுமே எல்லோருமே அந் நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவகாரத்திலே கொள்ள நல்ல முடிவு ஏற்படும்.
அரசியல் ஆதாயத்திற்காகவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தை சிலர் கையில் எடுத்திருப்பதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் நோக்கில் சிலர் ஈடுபட்டிருப்பதாக கூறினார். வட மாநிலங்களைப் போன்று இங்கு மக்கள் மத்தியில் பிரச்சனையை ஏற்படுத்த செய்யும் முயற்சிகளுக்கு மக்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள் என்றும் சேகர் பாபு தெரிவித்தார்.
பொறுத்தளவில் தர்கா தரப்பினருக்கும் வழிபாட்டு முறைகளில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் தொடர நீதிமன்றத்தின் உத்தரவையே பின்பற்றி வருகின்றது. அங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சான்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறுபான்மையினரின் வாக்குகளை பெறுவதற்காக திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக இரட்டை வேஷம் போடுவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பரங்குன்றத்தில் முருகன் வழிபாட்டு நூற்றாண்டுகளாக இருந்து வருவதாக கூறினார். இதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வானதி சீனிவாசன், அதன் புனித தன்மையை சீர்குலைக்க சிலர் முயற்சிப்பதாக விமர்சனம் செய்தார். சிலர் திட்டமிட்டே மோதலை உருவாக்க நினைப்பதாகவும், மேலும் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற திமுகவினர் இந்த விவகாரத்தில் இரட்டை வேடம் போடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஆணை வாங்கி ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய சூழலில் தான் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அன்றாடம் கொலை கொள்ளை, எப்படி வந்து அவங்க குறிப்பாக திமுகவை சார்ந்தவங்க எவ்வளவு தூரம் கிரிமினல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே ஊடகத்துல காட்டிட்டு இருக்கீங்க. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது முழுவதுமாக சீர்கெட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளுக்கு கூட நீதிமன்றம் சென்றுதான் அதை அமல்படுத்த முடியும் என்கின்ற சூழலில் இன்று எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள்.
தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க கடும் நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே டாஸ்மாக் கடை ஒன்றில் கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். மரக்காணம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களில் இருந்து திமுக அரசு பாடம் கற்கவில்லையா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காவல்துறையினருக்கு பணம் கொடுத்துதான் விற்கிறோம் என்று விற்பவன் தைரியமாக சொல்லும் அளவிற்கு கள்ளச்சாராய விற்பனையை நிறுவனமயப்படுத்தியுள்ளதற்கு திமுக அரசு வெட்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக கள்ளச்சாராய விற்பனையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்வதோடு எந்தவித அரசியல் குறுக்கீடும் இன்றி அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கையை உறுதி செய்ய வேண்டும் என திமுக அரசை தாம் வலியுறுத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி அருகே அரசு பள்ளியில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் செய்த மூன்று ஆசிரியர்கள் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு மாணவிக்கு அதே பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மூன்று பேர் பாலியல் ரீதியில் தொந்தரவு கொடுத்ததாக புகார் எழுந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலக அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். மேலும் பர்கூர் காவல் நிலையத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டு மூன்று ஆசிரியர்கள் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து மூவரையும் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக மூன்று ஆசிரியர்களை கைது செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. பாரம்பரிய ரக நெல் விவசாயத்தில் ஈடுபட்டு வேளாண் கல்லூரி மாணவர்கள் வளர்த்தெடுத்து அறுவடை பணிகளை செய்தனர். பிரதமர் narendramodi யின் இந்திய வளர்ச்சி நோக்கமாக இந்த பாரம்பரிய நெல் ரக உற்பத்தி இருந்து வருகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் புதுவை அரசின் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு வேளாண் அறிவியல் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரியில் பயிலும் மூன்றாம் ஆண்டு வேளாண்மை அறிவியல் மாணவர்களுக்கு ஒரு நபருக்கு தலா மூன்றரை சென்ட் நிலம் வழங்கப்பட்டு அவர்கள் பாரம்பரிய நெல் ரகங்கள் ஒரு போகமும் அடுத்த போகம் மாற்று பயிர்கள் பயிர் செய்யும் நேரடியாக விவசாயம் செய்யும் செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் தற்போதைய சம்பா பருவத்தில் களத்தில் இறங்கிய மாணவர்கள் பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி, தூயமல்லி உள்ளிட்ட ரகங்களை சொந்த உழைப்பில் சாகுபடி செய்தனர். முற்றிலும் இயற்கையான முறையில் இயற்கை உரங்களை பயன்படுத்தி அதில் தற்போது ஏற்படும் சவால்களை சமாளிப்பது எப்படி என்பதையும் அறிந்து அவற்றை சீர் செய்து பாரம்பரிய நெல் ரகத்தினை அவர்கள் பயிரிட்டு வெற்றியடைந்துள்ளனர். வேளாண் பேராசிரியர்களின் ஆலோசனையுடன் தயாரான இந்த பாரம்பரிய நெல் ரக பயிர்களை வயல்களில் இறங்கி கைகளால் அறுவடை செய்து களத்தில் கொண்டு மாணவர்கள் சேர்த்தனர். பின்னர் கதிரடிக்கும் இயந்திரத்தின் உதவி கொண்டு நெல்லினை பிரித்தெடுத்தனர். அவர்கள் தங்களின் மகசூல் அளவினை கணக்கிட்டு அதனை மேம்படுத்திடும் வழிமுறைகளையும் அறிந்து கொண்டனர். பாரத பிரதமரின் இந்திய வளர்ச்சி நோக்கமாக இந்த பாரம்பரிய நெல் ரக உற்பத்தி இளைஞர்களிடம் அமைந்துள்ளது. வேளாண் கல்லூரி மாணவர்களின் இத்தகைய முயற்சி பாரம்பரிய நெல் ரகத்தினை பாதுகாத்து நஞ்சில்லா உணவு உற்பத்தியில் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக காணப்படுகிறது. இது பற்றி வேளாண் கல்லூரி மாணவி லோகப்பிரியா என்பவர் கூறுகையில்,
வணக்கம், என் பெயர் சு லோகப்பிரியா. ஒரு ஒரு மாணவர்களுக்கும் மூணு புள்ளி அஞ்சு சென்ட் கொடுத்தாங்க. அதுல வெ நெல்லு விதைக்கிறதுல இருந்து இப்ப அறுவடை பண்ற ஒரு ஒரு க நிகழ்ச்சியும் நாங்க தான் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதனால ஒரு புத்தகத்தை தாண்டி ஒரு பிராக்டிக்கலா நாங்க வந்து என்னென்ன விஷயத்தெல்லாம் வந்து நடைமுறையில வர கஷ்டங்கள், அந்த விவசாயினுடைய துன்பம் என்னென்னலாம் இருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றத வந்து கத்துக்கிறது மட்டும் இல்லாம அதை உணர்ந்து நாங்க வந்து புரிஞ்சுக்கும் போது அது எங்க வாழ்க்கைக்கு வந்து மிக பயனுள்ளதா வந்து ஒரு விஷயமா நாங்க வந்து கருதுறோம். இப்ப என் நாங்க இதுல எந்த ஒரு நச்சுத்தன்மையான உரமோ எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துகளோ எதுவுமே நாங்க தெளிக்கவே இல்லை. எல்லாமே கை கலப்பை வச்சுதான் நாங்க இது வரைக்கும் எல்லா களைகளையுமே எடுத்திருக்கோம். அதுல வந்து அந்த களை எடுக்கும் போது இருக்கிற அந்த வலிகள் என்னன்றதை முதற்கொண்டு நாங்க எல்லாத்தையும் உணர்ந்திருக்கிறோம். ஒரு விவசாயியா நாங்க வந்து மாறி ஒரு விவசாய உணர்ந்து நாங்க இங்க இருக்கிற அனைத்து பணிகளையுமே செய்து வந்திருக்கிறோம். வகைகள் போட்டோம். தூயமல்லி, கருப்பு கவுனி, கிச்சிலி சம்பா. இப்ப வந்து கிச்சிலி சம்பாவும் தூயமல்லியும் அறுவடை செஞ்சுட்டோம். அறுவடை செஞ்சுட்டு எங்க மகசூல் என்னன்றதை வந்து பாக்குறதுக்காக அதை த்ரெஷிங் பண்ணி இப்ப வந்து வெயிட் போட்டுட்டு இருக்காங்க.
முனைவர் இரா மோகன். ஒரு நம்முடைய பாரத பிரதமரின் இந்திய வளர்ச்சி திட்டத்தின் ஒரு நோக்கமாக இந்த பாரம்பரிய நெல் ரகத்தினை இந்த இளம் வயது மாணவர்களிடத்திலேயே நாங்கள் புகுத்தி இருக்கிறோம். அதுவல்லாமல் அவர்களுமாக இந்த அவர்களாகவே இந்த பயிரை செய்து அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள மகசூல் எவ்வாறு எடுப்பது என்பதையும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள் என்றதை பார்க்கும்போது கல்லூரி பேராசிரியராக எனக்கு மிக உற்சாகமாக இருக்கிறது.
நாகையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.
இனி வருவது மாநில செய்திகள். பொதுத் தேர்வுகள் தொடர்பாக வரும் பதிமூன்றாம் தேதி அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மூன்றாயிரத்து ஐநூற்று பதினோரு மாணவிகளுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுவதாக தெரிவித்தார். பழங்குடியின இளைஞர்களின் திறனை மேம்படுத்தவும் பிற மாநில கலாச்சாரங்களை அறிந்து கொள்ளவும் பழங்குடியின இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்று இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் இயக்கத்தின் மாநில இயக்குநர் செந்தில்குமார் தெரிவித்தார். சென்னையில் நடைபெறும் பதினாறாவது பழங்குடியின இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சியை முன்னிட்டு அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இதுவரை பதினைந்து பழங்குடி இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி இம்மாதம் ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் பழங்குடி இளைஞர் பரிமாற்ற நிகழ்ச்சியில் ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரில் இருந்து மொத்தம் இருநூற்றி இருபது பழங்குடி இளைஞர்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளதாக கூறினார். கடலூர் அருகே மலையடிக்குப்பத்தில் தோல் தொழிற்சாலை அமைப்பதற்கு மலையடிக்குப்பம், கொடுக்கம்பாளையம், பெத்தாங்குப்பம், கட்டாரா சாவடி ஆகிய நான்கு கிராமங்களில் விவசாய நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த முந்திரி மரங்களை அகற்றுவதற்காக ஜேசிபி வாகனங்கள் அங்கு வந்தன. அவற்றை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் தலைமையிலான பாஜக நிர்வாகிகள் சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் இப்பகுதியில் பதட்டம் நிலவி வருகிறது.
பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. மலை அடிவாரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மன் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக முத்துக்குமார சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மஞ்சள் நிறத்தில் சேவல் மயில் பொறிக்கப்பட்ட கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், கோவில் அதிகாரிகள், பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நிகழ்ச்சி பத்தாம் தேதியும், தைப்பூச திருவிழா தேரோட்டம் நிகழ்ச்சி பதினொன்றாம் தேதி மாலையும் நடைபெற உள்ளது. பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய தைப்பூச திருவிழாவிற்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பழனிக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் திருவாவடுதுறை ஆதீனத்தில் குரு பூஜை விழா மற்றும் ஆதீன கர்த்தரின் பட்டண பிரவேச விழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று குரு பூஜை விழா மற்றும் ஆதீன கர்த்தரின் பட்டண பிரவேச விழா நடைபெற்றது. ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஒரு லட்சத்து எட்டு ருத்ராட்ச மணிகளால் ஆன தலைவடம் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் தம்பிரான் சுவாமிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் புடைசூழ சிவிகை பல்லக்கில் வலம் வந்தார். தொடர்ந்து பல்லக்கானது நான்கு வீதிகளிலும் உலா வந்து பட்டண பிரவேசம் நடைபெற்றது. ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோமில் பள்ளி ஒன்றில் புகுந்த மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்ந்துள்ளது. ஸ்டாக்ஹோமில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆரெப்ரோ பகுதியில் செயல்பட்டு வரும் அந்த பள்ளியில் வெளிநாடுகளை சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அந்த பள்ளிக்குள் திடீரென புகுந்த மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டார். இதில் சம்பவ இடத்திலேயே ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது காயமடைந்தவர்களில் மேலும் இரண்டு பேர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை பதினொன்றாக உயர்ந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பங்கு சந்தைகள் இன்று இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்கு சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் முன்னூற்று பனிரெண்டு புள்ளிகள் குறைந்து எழுபத்து எட்டாயிரத்து இருநூற்று எழுபத்தோரு புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்கு சந்தை குறியீட்டு எண் நிப்டி நாற்பத்தி இரண்டு புள்ளிகள் குறைந்து இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஆறு புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தோரு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு தொன்னூற்று ஐந்து ரூபாய் அதிகரித்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூறு காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசாகவும் உள்ளது.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரை இந்திய அணி வென்றுள்ள நிலையில் இரு அணிகளுக்கும் இடையேயான ஒருநாள் தொடர் நாளை தொடங்குகிறது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் முதல் போட்டி நாளை நாக்பூரில் நடைபெறவுள்ளது. இதற்கான இரு அணி வீரர்களும் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே இங்கிலாந்துக்கு எதிரான இருபது ஓவர் தொடரில் பதினான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி தொடர் நாயகன் விருதை வென்ற வருண் சக்கரவர்த்தி ஒருநாள் தொடரிலும் சேர்க்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை பிசிசிஐ வெளியிட்டுள்ளது. சென்னை சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாகேத் மைனேனி, ராம்குமார் ராமநாதன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சாகேத் மைனேனி, ராம்குமார் ராமநாதன் இணை பெல்ஜியத்தின் கிம்மர், துருக்கியின் எர்ஜி கிர்கின் இணையை எதிர்கொண்டது. இதில் இந்திய இணை ஆறு மூன்று, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சிங்கப்பூரில் நடைபெறும் டபிள்யூ டி டி டேபிள் tennis தொடரின் ஆடவர் இரட்டையர் போட்டியில் இந்தியாவின் மானவ் விகாஷ் தக்கர், மனுஷா இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற போட்டியில் இந்திய இணை ஹாங்காங்கின் குவான் சுன்டிங் இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய இணை பதினொன்று ஐந்து, பதினொன்று எட்டு, பதினொன்று ஆறு என்ற கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முன்னேறியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.